திரு ரஜினிகாந்த் அவர்கள் இன்னைக்கு அவர் வந்து பயங்கரமான சூப்பர் ஸ்டார்.
ம் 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 ஒரே ஒரு விஷயமா, எந்த ஒரு மனிதனுக்குமே முயற்சி திருவினை ஆக்கும்னு சொல்லுவாங்க.
ஆனா பிறக்கும் பொழுது அவர் அப்படி கிடையாது. ரொம்ப எளிமையான மனிதர், ரொம்ப நார்மலான ஒரு ஃபேமிலியில பிறந்து வளர்ந்து இன்னைக்கு அப்படி ஆயிருக்காரு. இதற்கு உங்களுடைய பதில்?
இந்த குருன்ற ஒரு கிரகம் இருக்கு இல்லையா, இவரை தான் நம்ம அதிர்ஷ்டம், சுய முன்னேற்றம் எல்லாத்துக்குமே சொல்றோம்.
ம். ம்.
இவரை தான் மூளையை குறிக்கக்கூடிய கிரகம்னு சொல்றோம். இப்ப உதாரணமா ஒரு மனிதன் விஐபி ஆகணும்னா அதை விஐபி கிட்ட கத்துக்க முடியுமா, அல்லது சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு கூலி தொழிலாளிகிட்ட கத்துக்க முடியுமா? ஸ்மார்ட் ஒர்க்குக்கு யார் யாரிடம் எதை கற்றுக்கொள்ள வேண்டுமோ அங்கங்கு நம்ம செல்லும் பொழுதுதான் அந்த சிறப்பு நமக்கு கிடைக்குது.
ம். ம். ம்.
அப்போ ஒரு மனிதன் எந்த ஊர்ல எப்படி பிறந்திருந்தாலும் சரி, ஏன்னா பரிகாரம் வெற்றி பெறும் என்றதினுடைய சூட்சமமே இதுதான். நம்ம ஜாதகத்துல குரு கெட்டு போயிருந்தா குருவினுடைய கிரகத்தாக்கம் உள்ள ஒரு இடத்தில் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை இப்படி வளரணும்னு அந்த தெய்வத்துக்கிட்ட முயற்சி செய்து மன்றாடும் பொழுது அந்த குருத்தன்மையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இந்த பூமியில இருப்பாங்க தெரியுமா, அவர்களோடு நம்மளை அந்த குரு பகவான் இணக்கப்படுத்தி விடுவார்.
ம். கண்டிப்பாக. ம்.
இப்ப நம்ம ஒரு விஐபியா மாறணும்ன்ற ஒரு முயற்சி எடுக்கும் பொழுது ஒரு விஐபினா எப்படி இருப்பார் அப்படின்றத ஒரு புத்தகங்கள் சொல்லுது.
கண்டிப்பா.
அவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும், அவங்க சைக்காலஜி ஃபேக்ட் என்னன்றத சொல்லுது. இப்ப மனமும் உளவியலும் ஜோதிடமும் கிட்டத்தட்ட ஒண்ணுதானே, இதுல மாறுபட்டது இல்லல்ல.
ம். ஆமா.
இப்போ வெளிநாட்டுல நீ வந்து ஆளுமையா ஆகணும்னா இந்த கூற்றுகள் எல்லாம் உன்கிட்ட இருந்தா நல்லா இருப்பேன்ற சுய முன்னேற்ற அரங்கத்தில் நடக்கக்கூடிய பயிற்சிகளை நாத்திகவாதிகள் இதை பண்ணா நல்லா இருப்பேன்னு டிக் பண்ணி நம்ப வைக்கிறாங்க. அதுல யாருக்கும் எந்த கேள்வியும் அல்ல. ஆனா ஜோதிடத்துல இந்த இடத்துக்கு உட்பட்ட காரகத்துவ மனிதர்களோடு நீ பயணித்தாலே, நீ ஒரு மாசம் பயணித்தாலே அவர்களுடைய குணம் உனக்கு டிரான்ஸ்பர் ஆயிடும்னு ஜோதிடம் சொல்லுது. இதை நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
அப்ப இந்த இடத்துல நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் தன்னுடைய உடலை, ஏன்னா உடல் மனம் இது எந்த காரகத்துவம்னா சந்திரன். இப்ப ஒரு வட்ட வடிவ பாத்திரத்துல நீங்க நீர் விடுங்க, தண்ணீர் எப்படி தெரியும்?
ம். ம். அதோடைய ஷேப்ல எடுத்துக்கும், வட்டமா இருக்கும்.
வட்டமா தான் தெரியும். ஸ்கொயர்ல உள்ள பாத்திரத்துல நீர் விடுங்க, எப்படி தெரியும்?
ஸ்கொயர்.
ஸ்கொயரா தான் தெரியும். அப்போ மனம் அடிக்கடி மாறக்கூடியது அப்படின்றது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தானே.
ம்.
அப்போ நான் போன வீட்டுல இருந்தப்போ ஒரு மாதிரி இருந்தேன், இந்த வீட்டுல இருந்தப்போ ஒரு மாதிரி இருந்தேன், ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாதிரி இருந்தோன்றதை நம்ம வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா?
ஆமா.
இந்த உடலும் மனமும் எந்த ஏரியால எந்த மாதிரி தகுதி உடைய மனிதர்களோடு போய் இணக்கமாகிறதோ அந்த மனிதர்களுக்கு உட்பட்ட வளர்ச்சியை அது பெற்று தருகிறது.
ம்.
சோ இதுலதான் ஒரு கிரகத்தை பரிகாரத்தால மாத்த முடியும். நீ ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாறும் பொழுது உனக்கு தேவைக்குட்பட்ட கிரகம் எதுவோ அந்த மனிதர்களோடும் அந்த ஏரியாவோடும் நீ கனெக்ட் ஆனா நீ பர்ஃபெக்டா வெற்றி பெறுவன்றதை ஜோதிடம் சொல்லுது. இப்படிதான் ஒவ்வொரு மனிதர்களுடைய ஜாதகத்திலும் வித்தியாசம் ஏற்படுகிறது.